ஒரு சாமியாடி அவர் காலத்துக்கு பிறகு அவருடைய தேகத்திலிருந்து அந்த சாமி எப்படி மாறும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை ஏன் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னா, இந்த மனித உடல் வந்து நிரந்தரமானது அல்ல. அப்போ நம்ம மேலே வர்ற சாமி நிரந்தரமானதாக இருக்கிறதுனால இந்த தேகத்திலிருந்து அடுத்த தலைமுறை அடுத்த சாமியாடிய எப்படி சாமி தேர்ந்தெடுக்குது அப்படிங்கிறத, குலதெய்வம் எப்படி தேர்ந்தெடுக்குது அப்படிங்கிறத தான் அன்பர்களுக்காக நான் அறிஞ்சது. சரிங்க, குலதெய்வங்கிறது அது ஒண்ணுதான். என்னுடைய தொப்புள் கொடி, முதல் தொப்புள் கொடி உயிர் பிறக்கும் போது அதே சமயம் அந்த கடைசி உயிர் அழியிற வரைக்கும் என்னுடைய குலதெய்வம் மாறாது. மனுஷன் தலைமுறை, என்னுடைய பாட்டேன் முப்பாட்டேன் ஓட்டேன் அப்பேன் அப்படிங்கிற அந்த தலைமுறை மாறினாலும் என் குலசாமி மாறாது. சரிங்க, அப்ப குலசாமி மாறாது அப்படின்னா என் மேல வர்ற சாமி எப்படி அடுத்த தலைமுறைக்கு மாறும்? இப்ப என் மேல ஒரு சாமி வருது, என்னுடைய காலத்துக்கு அப்புறம் என்னுடைய கடைசி காலகட்டத்துல என் மேல இருந்த சாமியை நான் எப்படி அடுத்த தலைமுறைக்கு நான் கொடுக்க முடியுமா? அல்லது அந்த சாமி எனக்கு உத்தரவு கொடுக்குமா? சாமி இந்த தேகத்தை விட்டு அது எனக்கு முழு மனதோட பிரிந்து அடுத்த தேகத்தை தொடுமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இப்ப என்னுடைய தேகத்துல இருக்கிற சாமியானது ஒவ்வொரு கும்பலையும் அந்தந்த காலகட்டங்கள்ல அந்தந்த தலைமுறைகள்ல அந்த சாமியை யாரு சுமக்குறாங்க, அப்படி சுமக்க போறாங்க அப்படிங்கிறது குலதெய்வம் எழுதி வைத்த ஒன்றாகும். அது மாறாது. பல வருடங்கள் கழிச்சு கூட இத்தனாவது தலைமுறையில இவர் மேல நான் வருவேன், இப்பிறக்க போற அந்த ஆண் அந்த பெண் மேல நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரியான அவதாரங்கள் தான் நம்ம குலசாமி நம்ம மனுஷன் மேல வர்றது. சரிங்க, காலம் முடிய போகுது, கடைசி காலம் வருது. அந்த கடைசி காலம் வரும்போது அந்த சாமி எப்படி மாறும்? எப்படி மாறும் அப்படின்னா ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு தெய்வமா மாறுறது ஒண்ணு, இன்னொன்னு அந்த சாமியாடியா அந்த தெய்வத்தை மாத்தி கொடுக்கறது ஒண்ணு. சரி, ரெண்டையுமே பார்ப்போம். முதல்ல என்ன அப்படின்னா, தெய்வமா மாறுது அப்படின்னா என் மேல நல்லா சாமி பேசிக்கிட்டே வருது, நல்லா பேசுது, நான் அந்த சாமியை நல்லா அழகா அந்த நெறிமுறையோட அந்த சாமியை நான் கொண்டணைச்சு வர்றேன். அப்ப என்னுடைய காலம் கடைசி காலகட்டத்துல எனக்கு உடல்நிலை சரியில்லாம எனக்கு வயதாகி நான் ஒரு ம ஒரு இயற்கை எய்தும் தருணத்துல என் மேல வர்ற சாமி எனக்கும் அறிகுறியை கொடுக்கும். அதே சமயம் அந்த சாமி யார் மேல வரப்போகுதோ அவங்களுக்கு உத்தரவு கொடுக்கும். எப்படிங்க கொடுக்கும் அப்படின்னா, என் மேல எனக்கு என் உடம்புல காட்டி கொடுத்து எனக்கு கனவுகள்ல தெரியப்படுத்தும். அதே சமயம் இந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமி ஆடிக்கு முத முதல்ல அந்த இடத்துல சாமி வந்துடும். அந்த தெய்வம் மாறும்போது, தெய்வம் மாறுங்கிறது ஒரு குருவும் குலை அப்படிங்கிற ஒரு தெய்வீகமான நிகழ்வு. அதை நான் அப்புறம் வர்றேன். அதை வந்து நம்ம கொஞ்சம் தெளிவா நான் அது எப்படி என்ன குருவும் குலை கொடுத்தா எப்படி அந்த சாமி மாறும் நம்ம பேசுவோம். சரிங்க. இப்ப என் மேல சாமி முடிவு பண்ணிருச்சு, இந்த தேகத்தை விட்டு என் பிள்ளை இவ்வளவு காலமா சுமந்து வந்தேன், அவனுக்கு அழகான ஒரு அழகான ஒரு ஒரு கடைசி கட்டத்தை அமைச்சு கொடுத்துட்டு தேகத்தை மாறுவோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ண அந்த சாமி என்னைய மகிழ்ச்சி என்னைய மகிழ்வித்து எனக்கு ஒரு நல்ல இன்பமான மலையை கொடுத்து, எப்படி சொல்றது அப்படின்னா, இவ்வளவு காலமா சுமந்ததுக்கு எனக்கு அழகான ஒரு இன்பத்தை கொடுத்து என் மனசு கஷ்டப்படாம நானே அந்த தெய்வத்தை என்னுடைய பிள்ளை, என்னுடைய பேரன், என்னுடைய பங்காளிய கையில அந்த சாமியை மாத்த வைக்கும். இப்ப நான் எனக்கு உடம்பு சௌரியமே இல்லை, என்னால முடியலாட்டினாலும் நான் நினைக்கல அப்படின்னா நான் குரு குருவுங்களை கொடுத்தாலும் அந்த சாமி மாறிடாது. வம்படியா என்கிட்ட இருந்து வாங்கினாலும் அந்த சாமி மாறாது. நானா எப்போது என் தெய்வம் எனக்கு உத்தரவு கொடுத்து நான் கொடுக்கிறேனோ அப்பத்தான் அந்த சாமி என்னை விட்டு மாறும். சரிங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, சாமி உத்தரவு கொடுத்து அந்த சாமி மாறுறது, அது தெய்வ செயல். இன்னொன்னு மனுஷ செயல் தான் குருவும் குலை. எப்படி சொல்றது அப்படின்னா, நான் என் சாமிய என் காலத்துக்கும் கொண்டு செலுத்தணுமப்பா, எனக்கு எடுத்து என் பிள்ளை, என் பேரன், என் பங்காளி, என் அண்ணன் தம்பி, நீங்க என் சாமியை நான் எப்படி இப்போ வரைக்கும் நான் கொண்டணைச்சு வந்தனோ அதே மாதிரி நீங்க காலத்துக்கும் கொண்டணைச்சு போகணுமப்பா அப்படின்னு என்ன பண்ணுவாரு, அவருடைய பிள்ளைக்கோ அவருடைய அவருடைய பேரனுக்கோ அல்லது அவருடைய மகனுக்கோ அவருடைய அண்ணன் தம்பிக்கோ அவருடைய பங்காளிகளுக்கோ யாருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாடிக்கு தெரியும். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, அந்த நேரத்துல குருவும் குலை அப்படிங்கிறது ஒரு சில ஒரு சில நிகழ்வுகள்ல சொல்லுவாங்க. எது மாதிரியான நிகழ்வுகள் அப்படின்னா, முதல்ல விபூதி, எலுமிச்சம்பழம், வேப்பிலை, இது ஒண்ணு. இன்னொன்னு சாம்பல், அதே சமயம் ஒரு எலுமிச்சங்கனி இன்னொன்னு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, விபூதி அவங்க கையில போட்டிருக்க ஏதாவது அந்த காப்பு, அந்த தெய்வத்துக்கு கொடுக்கிற அந்த காப்பு. இது எப்படி அப்படின்னா, குருவும் குலை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, அந்த குருவும் குலை கொடுக்கும் போது அந்த சாமியாடி கையில இருந்து ஒரு விபூதியை கொடுத்து, அதே சமயம் ஒரு எலுமிச்சங்கனியை கொடுத்து, ஒரு வேப்பிலையை கொடுத்து, அதை அப்படியே அவர்கள் கையில கொடுத்து அந்த அவங்க கொடுத்ததை அந்த சாமியா நினைச்சு அந்த சாமி அந்த புதுசா ஆட போற அந்த சாமியாடி அதை வணங்கி வரணும். இதுதான் அந்த குருவும் குலை நிகழ்வு. சரிங்க. குருவும் குலைங்கிறது அந்த குருவானது அந்த குரு அந்த அந்த குலையை கொடுத்து தான் மேல இருக்கிற அந்த சாமியை தான் பிள்ளைக்கு தான் மாத்தி பேரனுக்கு மாத்தி கொடுக்கிற ஒரு நிகழ்வு. கொடுத்துட்டா மாறிடுமா?
நான் வாங்கிட்டேன், என்னுடைய அப்பாட்ட இருந்து நான் வாங்கிட்டேன், என் அப்பா என்னை கூப்பிட்டு விபூதியை போட்டு, அப்பா என் மேலே இனிமேல் நீ என்னை வச்சு நீ வணங்கு, இந்த என் சாமி நீ உன்கிட்ட பேசும் அப்படிங்கிற மாதிரி இந்த குருவுங்குலை கொடுக்கறதுலயே நிறைய இருக்கு. அதாவது ஒவ்வொரு இதுக்கு அந்த இந்த கும்புகளுக்கு ஏற்ப அது ஒரு சில இடங்கள்ல மாறுபடும். அதாவது விபூதி மட்டும் கொடுப்பாங்க, இல்லைன்னா சாம்பல் மட்டும் கொடுப்பாங்க, இல்லைன்னா எலுமிச்சங்கனி விபூதி மட்டும் கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா அந்த கையில போட்டிருக்க காப்பு, இல்லை அப்படின்னா அதோட சேர்த்து அந்த விபூதி கொடுப்பாங்க. இது இல்லாம வேறு ஒரு சில வழிமுறைகள்லையும் அந்த குருவுங்களை கொடுப்பாங்க. குருவுங்குலைங்கிறது அந்த குருவா இஷ்டப்பட்டு மனதார அந்த சாமியை மாத்தி கொடுக்கிறது. சரிங்க, அப்படி கொடுத்துட்டா அதை வாங்கி நான் வச்சிருந்தாப்புல என் மேல சாமி வந்துடாது. எப்படி என்னுடைய தந்தை என்னுடைய அப்பன் எவ்வளவு அழகா அந்த சாமியை அந்த நெறிமுறையில வாழ்ந்து அந்த தெய்வத்தை கொண்டு செலுத்தி வந்தாரோ அதே மாதிரி தான் நான் கொண்டு செலுத்தணும். இல்லைன்னா சாமி என்கிட்ட முழுமையா பேசு. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்கப்பா, என்னப்பா இவங்க அப்பா மேல நல்லா சாமி பேசிச்சு, இவர் மேல பேசலப்பா அப்படிம்பாங்க. அப்ப நான் சரியா இருந்தா தான் அந்த சாமியானது மாறி நிற்கும். அதே சமயம் அந்த சாமி முழுமையா அந்த சாமியாடிகளுக்கு மாறி பேசும். இன்னைக்கு இந்த பதிவை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு சாமியாடிகள் அவர்கள் காலகட்டத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மேல இருக்கிற அந்த இறை சக்தி, அந்த குலதெய்வம் எப்படி மாறும், தெய்வம் எப்படி உத்தரவு கொடுக்கும், அந்த சாமியாடி எப்படி குருவுங்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம்தான், குருவுங்களை யாரு வாங்கினாலும் அந்த தெய்வத்தின் மேல நான் தான் சாமி ஆடணுங்கிற அந்த ஆணவம், அதிகாரம், அகம்பாவம் இல்லாம என் தாய் எப்படி என்னுடைய தாய் தந்தையர் அழகாக அந்த தெய்வங்களை கொண்டணைச்சு வந்தாங்களோ அதே மாதிரி நானும் இன்னி அந்த தெய்வத்தை காலத்துக்கும் கொண்டணைப்பேன். ஆசை பேராசை இல்லாம சத்தியத்தின் வழியில நிற்பேன், தீவினைகளுக்கு துணை போக மாட்டேன், என்னுடைய தெய்வமே மலை போல, என் தெய்வம்தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு பெரும் மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து என் சாமியை நான் வணங்கி வருவேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைச்சு அந்த குருவுங்களை ஏத்துக்கிறாங்களோ அவங்க மேல சாமி பரிபூரணமா நிற்கும், அவங்களுக்கு உத்தரவு கொடுக்கும், அருள்மயம் காட்டுங்கிறத இந்த பதிவில் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.